டைம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? சீக்கிரம் சீக்கிரமாக போகணுமே, ரெடி ஆகணுமே. அம்மா எங்கே போகிறோன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்கம்மா போகிறோம்?
நம்ம திருப்பதி திருமலை தேவஸ்தானம்.
ஐ ஜாலி, போகிறோமா?
ஆ, சீக்கிரம் சீக்கிரமா ரெடி ஆனா தானே.
ஓகேம்மா.
திடீர்னு இன்னைக்கு யோசனை பண்ணி திடீர்னு இன்னைக்கு போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பிட்டு இருக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம். இப்போ கரெக்டாக ஆறு மணி ஆகுது. அஞ்சு ஐம்பத்தி மூணு கரெக்டாக டைம். நம்ம மேலே கோயில் மேலே திருமலை மேலே போகிறதுக்கு வந்து ஒன்பது மணி அப்படி ஆகிடும். அம்மா போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு போகலான்னு சொல்லிட்டு போகலான்னு பிளான் எல்லாம் இல்லை. நம்ம டிக்கெட்டும் புக் பண்ணவே இல்லை. சரி, சாட்டர்டே பாப்பாவுக்கு லீவ், ஸ்கூல் லீவு, அதனால சரி கிளம்பலாம் அப்படின்னு திடீர் பயணம் கிளம்பிட்டே. நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டு போனோம்னா எப்போங்க டிக்கெட் விட்றாங்க மறுபடியும்?
டிக்கெட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை முன்னாடியே விட்டுருவாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ண முடியறதில்ல.
ரெண்டு மாதம். ஆ ம்
பசங்களுக்கு லீவெல்லாம் வருதா, எப்போ லீவ் வருது, எப்போது வெக்கேஷன் சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது.
அதான்.
அதனால திடீர்னு அப்படியே போயிட்டோம். ஒரு முறை புக் பண்ணி போகாமல் ஆயிடுச்சு.
ஆமாம், போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாட்டி புக் பண்ணிட்டு.
பசங்களுக்கு லீவ், ஸ்கூல் லீவ் இருக்காது. நம்ம புக் பண்ணும்போது தெரியுதில்ல எப்போ லீவ் வருது என்னன்னு சொல்லிட்டு.
ம்
அதனால் பண்ண முடியறதில்ல, போக முடியறதில்ல. இல்லைன்னா ஸ்கூல் லீவ் போட்டு தான் போகணும். ஸ்கூல் லீவ் போகணுன்னாக்கா அவங்க ஸ்கூல் லீவ் வேணாம் வேணான்னு பசங்க கத்துறாங்க. நான் லீவெல்லாம் போட மாட்டேன், அப்படியே போகலாம்.
ஆ இப்போ
திடீர்னு நாளைக்கு லீவுன்னு சொன்னாங்க பாப்பா, சரி கிளம்பிட்டோம் டக்குன்னு.
ம் இப்போ கூட விபு வரல ஃப்ரெண்ட்ஸ்.
கூட்டம்
விபு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். விபுக்கு லீவே இல்லை.
கூட்டம் கூட்டம் எப்படி இருக்குதோ, கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நாலாவது வெள்ளின்றதுனால எல்லாம் வரலட்சுமி நோன்பு அதெல்லாம் எடுப்பாங்கன்னுட்டு கம்மியாக இருக்கும் நாங்களே நினச்சிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
கம்மியாக தான் இருக்கும்.
நம்மளுக்கு லீவு கிடைச்சதுனால நம்ம போகிறோம். இப்போ அங்கே போனாதான் தெரியும் அதிகமாக கூட்டம் இருக்கா, ரஷ்ஷா எப்படி இருக்கு அப்படின்னுட்டு. அங்கே போய் லைன் நின்னாதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம புக் பண்ணவே இல்லை, அப்படியே கிளம்பிட்டோம்.
Hi friends.
பாப்பா பின்னாடி போய் உக்காந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்களுக்கு இப்பவே வாமிட் வர மாதிரி இருக்கான், அதனால போய் பின்னாடி உக்காந்துட்டாங்க. அப்படியே இந்த வியூ பாருங்க, சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. தூறல் போடுது, ஒன்னு ரெண்டு தூறல் போட்டுன்னு இருக்கு. நம்ம மலை மேல போனோம்னா எப்படி இருக்குன்னு தெரியல, சில்லுன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாளாக நம்ம தோப்பு, மாங்காய் தோப்பு வீடியோ, நிலத்துல போகிறது வர்றது அந்த வீடியோ பார்த்தோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் திருப்பதி போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ என்ன நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருப்பதி வீடியோ போகிறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். திருப்பதிக்கு வந்து இதுக்கு முன்னே போயிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வாட்டி. நமக்கு சான்ஸ் கிடைச்சா நம்ம போயிட்டு வந்தோம், நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். இந்த நம்ம நம்பன்னு சொல்லி சொல்லி பழக்காயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெட்ரோல் போடுறதுக்கு நிறுத்திட்டோம். இங்கே பெட்ரோல் போட்டுன்னு நம்ம வண்டி எடுக்கலாம். போட்டிங்களாங்க?
ம் போட்டேன்.
எவ்வளோக்கு போட்டீங்க?
Two thousand.
Two thousand. இதுலேயே போய் வந்துருவோமா?
பார்க்கலாம்.
ஓகே,
இங்கே சின்ன போகிற பையன்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நானூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, நானூறு, ஐநூறு.
అంటే ఆనికి పది ఇరవై ఇవ్వాలి ఆనికి.
நம்ம தமிழ்நாடு இதோடு முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம போனோம்னா ஆந்திரா செக் போஸ்ட் இதுதான். தமிழ்நாடு அரசு தங்களை வருகைக்கு நன்றி, மீண்டும் வருக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
మన చెక్ పోస్ట్
எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் செக் போஸ்ட் செக் போஸ்ட்லெல்லாம். இந்த வியூ சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் இருட்டிடும்.
రోడ్ సరే.
ரோடு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இதுக்கு முன்ன நல்லாவே இருக்காது, குண்டும் குழியுமா இருக்கும். இப்போ நல்லா போட்டுக்கிறாங்க
హలో.
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழ் திருப்பதியில் வந்துட்டோம். இப்போ மேலே போகிறோம். ஆனால் செம்ம மழையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை ரொம்ப ஜோன் பேஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஒன்பதாவும் சொன்னோம், ஆனால் எட்டு மணிக்கு வந்துட்டோம். நம்ம ஜூ தாண்டி வந்துட்டோம். அதுதான் பாருங்க, கீழ் திருப்பதி வந்தாச்சு. இன்னும் செக்கிங் பண்ணுவாங்க, நம்ம இறங்கி வேண்டியதான். மழையா இருக்கு.
இடி மின்னலோட மழை பாருங்க, எல்லாம் மழையிலேயே நனைஞ்சிட்டு போறாங்க. நம்மளும் இப்படிதான் நனைஞ்சிட்டே போக போறோம். செக்கிங் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இறங்க போற நேரம் வந்தாச்சு. நம்ம இறங்கிக்கிட்டு செக்கிங் பண்ண பிறகு அதுக்கப்புறமா போ ஏறி உக்காந்துக்கலாம். மழையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எட்டு மணி ஆக போகுது. மழை ஜோரா மழை வருது. நம்ம செக்கிங்க்கு தான் வெயிட் பண்றோம். இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா வண்டி எல்லாம் நின்றுட்டு இருக்கு. நம்ம கிட்ட போய் இறங்கிக்கலாம். இங்க இருந்து நடந்து போனோம்னா நனைஞ்சிருவோம். அப்படியே இது இந்த மலை வந்து புள்ளி புள்ளியா தெரியுது.
இதில் சூடாக சின்ன படத்தை.
நான் பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்க
செம்மையா குளிருது.
குளிரா குளிரா இருக்குது, ஆனா செம்ம மழையாவும் இருக்குது. நம்ம இங்க செக்கிங் பண்றாங்க. செக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேல போலாம்.
செக்கிங் எல்லாம் முடிச்சிட்டு நம்ம மலை ஏறின்னு இருக்கிறோங்க. அதே மலை ஏறி போயிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ரீச் ஆயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கெல்லாம் மழை இல்லை இப்போ. நம்ம இன்னும் போயிட்டே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரீச் ஆகவே இல்லை. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தி நாலு, எட்டே முக்கால் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு தான் மலை மேலே போயிட்டு நம்ம காமிக்கிறோம்.